தேன் நெல்லிக்காயை தினமும் காலையில் சாப்பிடுவது நல்ல பலனைத் தரும். தேனில் ஊற வைத்த நெல்லிக்காய் சாப்பிடுவதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், இரத்தத்தை சுத்திகரிக்கும், கண் மற்றும் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் செரிமானத்தை சீராக்கும் பல நன்மைகளை கொண்டுள்ளது. மேலும் இது சுவையானது மட்டுமல்ல, ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு உணவுப் பொருளும் ஆகும். வைட்டமின் சி நிறைந்த நெல்லிக்காய் நோய்களை எதிர்த்து போராடும் ஆற்றலை அளித்து தொற்று நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. இரத்தத்தை சுத்திகரித்து இரத்த சோகையை நீக்கி இரத்த அணுக்களின் அளவை அதிகரிக்கிறது. முகப்பொலிவை அதிகரித்து சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. முடி வளர்ச்சிக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். கண்களில் ஏற்படும் எரிச்சல், சிவத்தல் மற்றும் நீர் வடிதல் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு அளிக்கிறது. செரிமானத்தை மேம்படுத்துவதோடு நெல்லிக்காயில் உள்ள சத்துக்கள் உடல் ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். இதய தசைகளை வலுப்படுத்தி இதய நோய்கள் வராமல் தடுக்கிறது.